அதாவது ஒரு ஹீரோ தனக்கு வந்த பக்கா கமர்ஷியல் மசாலா படங்கள் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு இயக்குனர் சொன்ன கதை ரொம்பவே பிடிச்சு போய் அந்த படத்துக்காக அந்த படத்தில் மட்டுமே கவனம் செலுத்தி நடிப்பார். உதாரணத்துக்கு அந்த படம் வந்து 2.5 வருஷம் 3 வருஷம் கழிச்சு தான் ரிலீஸ் ஆகும். அவ்வளோ உழைப்பை போட்டிருப்பாங்க. அந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அடையும்னு பார்த்தா யாருமே எதிர்பார்க்காத மாதிரி துரதிருஷ்டவசமாக படு தோல்வி அடைஞ்சிடும். அப்போ அந்த ஹீரோவுக்கு எந்த மாதிரியான மனநிலை இருக்கும்? எப்படியெல்லாம் 2.5 வருஷம் தனக்கு வந்த ஒரு 7-8 படங்களை வேணான்னு சொல்லிட்டு அந்த படத்தில் அர்ப்பணிப்பாக நடித்தவருக்கு எப்படி இருக்கும்? அப்படி உலகநாயகன் கமலஹாசனுக்கு ஆளா வந்தான சொல்லலாம், ஹேரம சொல்லலாம், பல படங்களை சொல்லலாம். இப்போ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா நம்ம நடிப்பு நாயகன் சூர்யாவை தான் சொல்லணும். நான் எந்த படத்தை பற்றி பேசுகிறேன் உங்களுக்கே தெரியும், kanguva படத்தை பற்றி தான். இது வந்து சிறுத்தை siva இயக்கத்தில் 2.5 வருஷம் 3 வருஷம் ஒட்டுமொத்த டீமும் அப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிருச்சு. இப்போ இந்த படத்தில் நடித்த ஒளிப்பதிவாளரும் நடிகருமான natty வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தத்தோட ஒரு விஷயத்தை பகிர்ந்துருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஏங்க எந்த ஒரு இயக்குனருமே படம் ஓடக்கூடாது அப்படின்லாம் எடுக்க மாட்டாங்க. எந்த ஒரு நடிகருமே தன் படம் ஓடக்கூடாது அப்படிலாம் நடிக்க மாட்டாங்க. kanguva படத்துக்கு suriya சார், சிறுத்தை siva, மற்ற நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே அவ்வளவு உழைப்பை போட்டிருக்காங்க. சும்மா கிடையாது, வேர்வை மட்டுமே எங்கள் உடம்புல வந்துக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு இரவு பகல் பாராமல் காடுகளில் அவ்வளோ உழைப்பை போட்டாங்க. ஆனால் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு அந்த படத்தை வந்து பெருசாக யாரும் கொண்டாடலை, படம் சரியாக கனெக்ட் ஆகலை அப்படிங்கிறாங்க. ஆனால் எல்லாரும் ட்ரோல் பண்ணதான் ரொம்ப வருத்தமாக போயிடுச்சு. அவங்களுக்கு வந்து படம் பிடிக்காமல் இருக்கலாம், அதுக்காக அவங்க போட்ட உழைப்பை கேலி பண்ணுற மாதிரி யாருமே வந்து என்ன சொல்றது பாராட்டவில்லை, கேலி மட்டும்தான் பண்ணாங்க. நிறையா மீம்ஸ் எல்லாம் பார்த்தேன். தயவு செஞ்சு இந்த படத்தை மறுபடியும் ஒரு தடவை kanguva படத்தை பார்த்தாங்கன்னா அது எவ்வளோ உழைப்பு கொட்டி கிடக்குது அப்படிங்கிறத அவங்களே புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் என்ன மாதிரி மனநிலையில் அந்த படத்தை அப்படி ட்ரோல் பண்ணாங்கன்னு இப்போ வரைக்கும் புரியல. இது சினிமாவுக்கு, குறிப்பாக நல்ல சினிமாவுக்கு நல்ல ஆரோக்கியமான விஷயம் இல்லை அப்படிங்கிறதா உண்மைன்னு தன்னுடைய மனசுலேருந்து வேதனையை கொட்டி தீர்த்திருக்காரு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், kanguva படம் பிடிச்சிருக்கு பிடிக்கல அடுத்த விஷயம். சூர்யாவோட உழைப்பும் ஒட்டுமொத்த டீமோட உழைப்பும் எப்படியெல்லாம் இருந்திருக்கு, ஏன் அதை ஏன் பரிசீலனையே பண்ணலை அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில்.